Jingle bell jingle bell jingle on the way. Happy Christmas CP family எல்லாத்துக்குமே. நேற்றுலேருந்து எங்கள் வீட்டில் இந்த பாட்டு கேட்டுகிட்டே இருக்குது, பிரணவ் பாடிக்கிட்டே இருக்காரு. நேற்று நாங்களுமே ஈவினிங்காக வந்து இந்த கிறிஸ்மஸ் ரிலேட்டடாக கோவிலுக்கு போனோம். சர்ச்சு, ரெண்டு சர்ச்சுக்கு போனோங்க. ஸோ அதுதான் ரொம்ப ஹாப்பியான விஷயம். பிரணவ் திடீர்னு கேட்டான், பாருங்களேன் ஒரு வைப் இருக்குது பார்த்தீங்களா நம்ம பையலுக்கும் அப்படின்ட்டு நினச்சேன். எனிவேஸ் விஷயத்துக்கு வரலாம். அப்பா பாப்பா இன்றைக்கி எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. உண்மையுமே சொல்லணும்னா கிறிஸ்மஸ் நாள் இந்த ஹாலிடேஸ் எங்களுக்கு ஹாப்பியாக கொடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நினைவு இருக்கா உங்களுக்கு? பிரவீன் பெர்னாட் சாரும் அவரு கிஃப்ட் கொடுத்துட்டாரு, கிறிஸ்மஸ் கிஃப்ட்டு. ரெண்டு விஷயம். ஒன்று, வளைகாப்போட அனௌன்ஸ்மெண்ட்டை இன்றைக்கி சொல்லிட்டாரு. அதாவது வளைகாப்பு வந்து 7வது மாதம் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. அந்த சீனை பார்த்தோன்னே அப்படியே குளு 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 குளுன்னு இருக்குல்ல. ஸோ ரொம்ப ஹாப்பி. ரொம்ப நாளாக டிச்சு டிச்சு டிச்சுன்னு போயிட்டு இருந்தது, டிஷும் டிஷும் அதை தான் சொல்கிறேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபீஸ் பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு. 6 மாதம் அது இல்லைன்னா இப்படி அவங்களுக்கு, ஏன்னா இப்போ நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு அந்த ஹோப் கொடுக்குற அளவுக்கு பேசிடணும் கரெக்டாக. ஸோ அதை அழகாக விஜய் பேசியிருப்பார். இருந்தாலும் அதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை காவேரி அழகாக எடுத்து வச்சுருப்பாங்க. அப்படிதாங்க நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டுருக்காங்க. அதில் நமக்கு ஒரு ஹாப்பி. ஸோ அதில் விஜய் காவேரி ரெண்டு பேர்த்தோட சீன் சூப்பராக இருந்தது. அப்புறம் மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. காவேரியுமே எல்லாருமே அடிப்படையில் எளிமையான குடும்பத்திலேருந்து வரோம் இல்லையா, அதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் தெரியும். இப்போ நானே நிறையா கருத்துக்கள்லாம் சொல்கிறேன்னா எல்லாம் ஃபேஸ் பண்ணுறோம் இல்லைங்க லைஃப்பில், அதுதான். ஸோ அது அந்த ஒரு விஷயமும் இந்த இடத்துல ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் நிவினோட விஷயம், அவர் அங்கே மலேசியாவிலேருந்து பேசுகிறாரு, நாங்கள் நம்பிட்டோம், பேக்ரவுண்டை செட் பண்ணிட்டாங்க. எனிவேஸ் இந்த இடத்துல வந்து மலேசியாவிலேருந்து குமரன் மிஸ் ஆகிற விஷயத்த கொஞ்சம் ஆழமாக போகுது. ஸோ அதில் ஒரு சின்னதாக இல்லை பெரிய லெவலில், ஏன்னா மற்ற பிரச்சனைகள் வேறு, ஒருத்தர் மிஸ்ஸிங் எங்கே இருக்காருன்னு தெரில, அவரை பற்றி எந்த இன்ஃபர்மேஷனும் தெரிலங்கிறது கொஞ்சம் ட்விஸ்டடாக இருக்குது. ஸோ பாப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. கம்ருதீன் வேறு பிக் பாஸில் இருக்கனால நமக்கு அப்படியே ஒரு விஷயம், அவர் வர வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு தான் இப்படி சுற்றிட்டு இருக்காங்கன்ட்டு இருக்கு. பாப்போம் பிக் பாஸ் முடிஞ்சோடனே அவரோட என்ட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்த மாதம் ஷூட்டுக்கு வர மாட்டார், அதுக்கடுத்த மாதம் தான் வருவார். ஸோ இதுவும் ஒரு புரிதலுக்கு. எனிவேஸ் இந்த இடத்துல வளைகாப்பு ரொம்ப சூப்பராக வரப்போகுது. அதே மாதிரியே நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேரும் பாண்டிங் செமையாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதுதான் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். இன்றைக்கி எல்லாருமே கிறிஸ்மஸ் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாமே ஹாப்பியாக எடுத்துங்க. ஒரு சில எபிசோட் 1 2 3 நாள் தான். இந்த முத்துமலரே வருங்களேன், எவ்வளோ அழகாக வந்து பேசுகிறாங்க. இன்னொன்று, நம்ம ரொம்ப நாள் கழிச்சிட்டு இருந்த ஒரு விஷயம், கிருஷ்ணாவுக்கு ஜாப்பு இங்கே விஜயோட ஆஃபீஸில் கன்ஃபார்ம் ஆகிடும். ஏன்னா அது ரிலேட்டடாக தான் நிறைய பேர்த்த எடுக்கணும், வேலையில் எடுக்கணும் அப்படின்ட்டு, அதாவது வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படிங்கிற மாதிரி விஜய் பேசியிருப்பார். அதுவும் இன்றைக்கி ஹைலைட்டான விஷயம். உங்களுடைய கருத்துக்கள், எல்லோரும் சேர்ந்து நல்லா இருந்தால் சந்தோஷம்தான் ரைட்டா? உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம். Happy Christmas.